வந்து ஃப்ரீ சர்ஜரி பண்ணுறதுக்காக legends of the game Olympians Bhaskaran sir, Shiny Wilson madam, Riyaz sir and Aarthi our skater, Arun skater, அவங்களாம் சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ்ல என்னன்னு பார்த்தா, என்ன ஒரு ஆத்லெட்டாக இருந்தாலும், ஸ்கூல் லெவல் ஆத்லெட்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதுக்கு சர்ஜரி ரிக்வயர்டாக இருந்தால் அதை வந்து Rela Hospital plus Abhinav Bindra Foundation plus SOAR Trust, Spine and Orthopaedics Action and Research ட்ரஸ்ட்டோட சேர்ந்து with the guidance of Professor Rela அந்த ஆத்லீட்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த மீட்டிங்க்கு. ஆமாம், plus the Olympic athletes that have gone to Paris, அவங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குற அளவுக்கு சின்ன சின்ன ஆத்லீட்ஸ்லாம் கூப்பிட்டு plus with the help of legends இங்கேருந்து ஒரு வெல்விஷ் சொல்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங் இன்னைக்கு.
இல்லை, என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கு முன்னாடி இதை நான் எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீயாக பண்ண போகிறோன்னு தெரியும். But only for elite athletes சொன்னாங்க. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம பிரகாஷ் டாக்டர் வந்து ஆரம்பித்தது வேறு, முடித்தது வந்து அவங்க சேர்மன் வேறு மாதிரி முடிச்சிருக்காரு. என்னென்னா எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக பண்ணுவோம் வித்தவுட் ஒன் பைசே பில். நம்மளாம் சில இடத்துல வந்து எக்யூப்மெண்ட் சார்ஜ் போடுவாங்க, ஆர் எம்ஆர்ஐக்கு சார்ஜ் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாத chairman was very very magnanimous, because maybe அவர் எங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம் மேபி, because ஊக்கம், because 18 years, 20 years, Riyaz 20 years, Aarthi 10 years, அதாவது மெடலில் உட்காரத்துக்கே, மெடல் மேலே போகிறதுக்கே, அவர் இந்தியா ஜெர்சி போடுறதுக்கே வந்து எங்களுக்கு 10 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வின் பண்ணுறோம், பட் இன்ஜுரி ஃப்ரீ. பட் இப்போ இருக்க என்ன ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய இன்ஜுரி கண்டிப்பாக ஆகக்கூடிய விஷயம் இருக்குது. ஏன்னா because they lot of break, different கிளைமேட்டில் போய் ஆடுறாங்க. ஸோ அந்த இன்ஜுரிக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஊக்கம் கொடுத்த ரேலா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து பெருமையோட I think I feel elated. அதாவது ரொம்ப பேர் வந்து இது இந்தியா ஃபுல்லாக பரவணும். ஏன்னா because Abhinav Bindra is another gold medalist, our trust வச்சுருக்காரு. ஸோ இது மாதிரி பண்ணும்போது I think science வந்து நிறைய அத்லெட்ஸை ஃப்ரீயாக நல்லா ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பயப்படாத சர்ஜரிக்கு வரலாம், இல்லை பயப்படாமல் ட்ரீட்மெண்ட் வரலாம். ஏன்னா எல்லா அத்லெட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒன்று வந்து ஷானி மேடம் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு காசு இருக்காது, நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரின்னா பயம், அடுத்தது நிறைய பேருக்கு வந்து சர்ஜரின்னா ஓடியே போயிடுவோம், எனக்கு தெரியும். ஆனால் பட் லாங் ரன்னில் அவங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் மூலயமா it is ஒரு பெருசாக நீங்கள் போட்டால் தான் மற்ற இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். Because இந்த டென்னிஸ் ஆடுறவங்களுக்கோ இல்லை ஸ்கேட்டிங் பண்ணுறவங்களுக்கோ ஹாக்கி எல்லாருக்குமே வந்து there is acute problem of training. பண்ணும்போதே ட்ரைனிங் பண்ணும்போதே ஆகிடலாம், அது மிஸ் ஆகிடும், நிறைய பேர் போக மாட்டாங்க. இது மாதிரி இருக்கும்போது they can always come and take கைடன்ஸ் இதை நாங்கள் போகலாமா, இல்லை சர்ஜரி பண்ணால் எவ்வளோ நாள் பொறுத்து நாங்கள் ஆடலாம், இல்லை நாங்கள் இப்படி பண்ணால் எப்படி பண்ண முடியும். So I think it's open institution where இந்த இன்னிலேருந்து I think ஒரு ஃப்ரீடம் அத்லெட்ஸ்க்குலாம் I think எல்லாருக்கும் ஃப்ரீடமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு இது மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது வந்து it's something different. ஏன்னா சாதாரண ஒரு அறுவை சிகிச்சை போட்டாவே நீங்கள் வந்து 1.5 லேக்ஸ் கொடுக்கணும். 1.5 லேக்ஸ் இல்லாத நிறைய மாணவர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க யூத்லாம். அதால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு வியப்புணர்ச்சி கண்டிப்பாக வந்தாகணும். ஸோ அதால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச நாங்கள் இந்த அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனே வேறு, பட் முடியும் போது பார்த்தா அத்லெட்ஸ்க்கு பெனிஃபிட்டாக இருக்குது எல்லாமே த்ரூ ஒலிம்பிக். அண்ட் கடைசியாக வந்து நம்முடைய அத்லெட்ஸ் அங்கே போகிறாங்க, போத் பேரா ஒலிம்பிக்ஸ் அண்ட் ஒலிம்பிக்ஸில் ஒரு 12 பேர், பேரா ஒலிம்பிக்ஸ் 6 பேர் போகிறாங்க. த்ரூ இந்தியாவுக்கு நம்ம வந்து 2 டிஜிட் மெடல் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. Because நேற்றுலேருந்து ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்தியா வந்து லாஸ்ட் டைம் 7 மெடல் வின் பண்ணாங்க. இந்த வருஷம் மோர் தென் 10 மெடல்ஸ் எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா because எல்லாருமே நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க, athletes have work very hard, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத்லீட்ஸ் ரொம்ப ஒர்க் ஹார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆர்த்தி சொன்ன மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி பிளான் பண்ணி இன்ஜுரி ஃப்ரீயாக போகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணால் கூட அத்லெட்ஸ் தான் கண்டிப்பாக அங்கே போய் பெர்ஃபார்ம் பண்ணணும். So I wish more than 10 medals to be on the podium for India.
Sir, free surgery பண்றீங்க, எந்த மாதிரி பிளேயருக்கு வந்து ஃப்ரீ சர்ஜரி பண்ணுவீங்க சார்?
Paris climate எப்படி சார் இருக்கும்?
டிஸ்ட்ரிக்ட் லெவல் பிளேயர்ஸா எந்த மாதிரி பண்றீங்க?
இல்லைங்க, அத்லீட்டாக இருந்தாலே ஃப்ரீ சர்ஜரி தாங்க. They just have to have ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்தால் கூட போதும் தான். ஆமாம்,
சார், இப்போ இந்த பாரிஸ் கிளைமேட் வந்து நம்ம இந்தியன்ஸ் பிளேயர்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்கும்? அதுக்கான
ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கணும்.
ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கணும். கரெக்ட், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கணும்.
ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியாக இருக்கணும், ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கணும்.
ஸ்போர்ட்ஸில் ஆடி அடிபட்டிருக்கணும் அவர் ஸ்போர்ட்ஸில். ஆமாம், ஸ்போர்ட்ஸ் தான்.
ஆக்சிடென்ட் எல்லாம் இல்லை.
இல்லை, கிளைமேட்லாம் இப்போ நிறைய எங்கள் என்ன இந்தியன் நான் சொன்ன மாதிரி நான் என்னுடைய பேச்சை சொன்ன இந்தியா வந்து திரும்பி பார்க்க வைக்கும். இன்னும் இப்போ 10 இயர்ஸ் வந்து India will become very பிக்ங்க. ஸ்போர்ட்ஸும் நல்லா பெருசாக. ஏன்னா because நம்ம இந்தியா வந்து எதுக்குமே கம்மி இல்லை. ஏன்னா நானும் நிறைய இடத்துக்குலாம் போயிருக்கேன். ரியாஸை போயிருக்காரு, ஷைனி வந்து 6 மாதம் அமெரிக்காலே இருக்காங்க. அவனுடைய மகன் அங்கே தான் இருக்காங்க. Aarthi travels quite lot, Prakash doctor chairman எல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. பட் வந்து ஐசி ஒரு 10 வருஷமாக நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இந்தியாவில் எல்லா வில்லேஜ். ஸோ அதால் வந்து கண்டிப்பாக இந்த கிளைமேட் வந்து ஒன்றுமே கிடையாது. ஏன்னா எல்லா அத்லெட்டும் நிறைய டூர் போயாச்சு. ஃபஸ்ட் டைம் யாருமே போகலாங்க, ஒலிம்பிக்ஸ் ஃபஸ்ட் டைம் போகிறாங்க. இப்போ அதுக்கு முன்னே ட்ரைனிங்லாம் யூரோப்பில் போய் எடுத்துருவாங்க. கிளைமேட் வந்து சம்மர் தாங்க, கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கும். But it's very good summer தாங்க. அதான் சம்மர் ஒலிம்பிக்ஸே. சம்மரில் பண்ணால் தான் ரெக்கார்ட் உடைக்க முடியும், வின்டரில் பண்ண முடியாது.
ஸ்போர்ட்ஸ்க்கு அதிகமாக வந்து இன்ஜுரி ஆகுது
மட்டும்தான் நீல ஜவ்வு டேர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்த அப்புறம் நீங்கள் அவங்க நார்மலாக இருப்பாங்களா, இல்லை பழைய மாதிரி ஓட முடியுமா?
ஆமாங்க. ஸோ இப்போது நீ ஜாயிண்ட்டு தான் எல்லாருக்கும் தெரியறது. எல்லா ஜாயிண்ட்லையும் ப்ராப்ளம் வரலாம். ஷோல்டர்ஸ்லேயும் ப்ராப்ளம் வரலாம், ஆங்கிள்லேயும் ப்ராப்ளம் வரலாம், அவங்க சொன்ன மாதிரி மசில்ஸில் கூட ப்ராப்ளம் வரலாம். So all kind of problems can be treated effectively with surgery and without surgery, very important.
Sir, TNPLல விளையாட வாய்ப்பு கிடைக்காதனால ஒரு இளைஞர் கத்திப்பாரா மேம்பாலத்தின் மேல் கீழே இருந்து விழுந்து இறந்துட்டாரு நேற்றுக்கு.
So எல்லாம் வந்து
எப்படி பாக்குறீங்க? விளையாட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு அது என்ன மாதிரி நான் சொல்ல முடியாது. ஏன்னா because அது வந்து என்ன மொத்தம் கேட்டினா அது வந்து ரொம்ப கோழைத்தனம். டிஎன்பிஎல் ஆடாததுக்கு அதுக்கு அப்படின்னா மற்ற அடுத்த நாள் ட்ரெயின் பண்ணி ஆடலாமே. இப்போ என்ன எடுத்துங்களேன், அவங்க என்ன சொன்னாங்க, ஆரத்தி என்ன சொன்னாங்க, 5 வருஷம் பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து என்னன்னு தெரிஞ்சது. ஸோ அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ்னால் உடனே ஆடினா உடனே வின் பண்ண முடியாது. கத்திப்பாறையில் விழுந்தாருன்னா அது வந்து அவருடைய எஜுகேஷனோ அவருடைய கோச்சோ அது மாதிரி அவங்க ட்ரெயின் பண்ணியிருக்கணும். ஏன்னா எடுத்த உடனே we cannot win. Struggle is win, defeat win கிடையாது. இந்த எந்த ஸ்ட்ரகிள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்களோ அந்த பாடியை வச்சு அப்போ தான் வின் பண்ண முடியும். நான் 75 வேர்ல்ட் கப்பில் வந்து என்னை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணாங்க இந்தியன் டீம்லேருந்து. என்ன ஏர்போர்ட் நான் போய் தூக்கு போட்டுக்கலையே. அடுத்து ஒலிம்பிக்ஸ் போய் ஆடினேன் இல்லையா 76இல். I did not stop playing hockey. இது கண்டிப்பாக எல்லாம் தெரியணும். ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் இது மாதிரி கோழையாக இருக்கக்கூடாது.
சார், இப்போ அத்லெட்டிக் வீரர்களுக்கு வந்து மாவட்டம் வாரியா அந்த மைதானத்தை எந்த அளவுக்கு மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? சர்வதேச அளவில் ஒப்பிடும்போது தமிழகத்துல எத்தனை மைதானங்கள் இருக்கு? அது வீரர்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்குது?
இல்லை, இப்போது அத்லெட்டிக்ஸ் எடுத்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு.
இப்போ நிறைய வந்திருக்கு. நாங்கள் இருக்கும்போதெல்லாம் பட்டியாலா போய் ட்ரைனிங் பண்ணணும்.
நீங்கள் வந்து
இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நிறைய இடத்துல சிந்தட்டிக் ட்ராக் வந்திருக்கு. எந்த இடத்துல பார்த்தாலும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்திருக்கு. அந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ராக் வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இருக்கு அட்வான்ஸ் தான் நான் சொன்னேன். 10 இயர்ஸில் இந்தியா
அது நாங்கள் பண்ணும்போதெல்லாம் பட்டியாலா போய் ட்ரைனிங் பண்ணோம். இங்கே 94ல் தான் வந்திருக்கு சென்னையில் சிந்தட்டிக் ட்ராக்.
சார், இப்போ வந்து
இப்ப மேலும் வந்து மாவட்டம் வாரியா
அந்த மாதிரி.
லேட்டஸ்ட்.
எந்த அளவுக்கு வந்து அதை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துலையும் இருக்குது சார். 33 மாவட்டத்துலேயும் அட்வான்ஸ் ட்ரைனிங் இருக்குது. அட்வான்ஸ் டிஎஸ்ஓ இருக்கா, ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் இருக்காங்க அங்கே, எல்லாத்தையும் ஆடுறாங்க. திருவண்ணாமலையில் அத்லெட்டிக் ஸ்டேடியம் இருக்குது.
இல்ல, ஒரு சில மைதானங்கள் மேம்படுத்தலைன்னு சொல்லிட்டு புகார் இருக்கு.
இல்லை, எல்லாமே படுத்தியாச்சு, எல்லாமே பண்ணி இந்த கவர்மெண்ட் விஷயத்தை வேண்டாம், பட் எல்லாமே இருக்குது. இல்லாதையே ஒரு 10 பேர் தமிழ்நாடு ஒலிம்பிக்ஸ் போவாங்க.
இல்ல சார், உதாரணத்துக்கு கன்னியாகுமரியில மிகப்பெரிய மைதானம் இருக்கு. அங்க இருந்து திருநெல்வேலிக்கு தான் வந்து அங்க இருக்கக்கூடிய அத்லெட்டிக்ஸ் வந்து பிராக்டிஸ்க்கு போறாங்க வாரத்துல ஒரு நாள். அதனால கேட்கறேன் நான்.
இல்லை, அது உங்க பிளானாக இருக்கலாம்.
இல்ல, அந்த மைதானம்.
கன்னியாகுமரி ஆ.